Hello friends, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கவே க்யூட்டா இருக்க இந்த அட்டிகை கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ல இருக்கும். ஆல்ரெடி அட்டிகை கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். மொத்த மொத்தமா வந்து கல் வச்ச மாதிரி போட்டிருக்கோம். இது வந்து பெண்டன்ட்ல மட்டும் ஸ்டோன்ஸ் வச்சு மற்றதெல்லாம் செயின் பேட்டர்ன்ல வரும். இது ரொம்பவே நல்லா இருக்கும். சில்க் சாரீஸ்க்குலாம் பேரப் பண்ணும்போது எல்லாமே ஒவ்வொரு டிசைன் இருக்கு. இந்த டிசைன்ல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். இது மோஸ்ட்லி வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து செவன் ஹண்ட்ரட் ரேஞ்ச் தான் வரும் உங்களுக்கு. உங்களுக்கு இதுல எதுனா பிடிச்சிருந்ததுன்னா நீங்க தாராளமா ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த அட்டிகை வந்து பார்த்தோம்னா நடுவில் வந்து ஒரு பவள முத்து வந்து வச்சிருக்காங்க. கீழே வந்து இந்த டிராப்ஸ்ல எப்பயுமே வந்து ஸ்டோன்ஸ் தான் வைப்பாங்க இந்த மாதிரி அட்டிகையில. ஆனா இதுல வந்து பார்த்தோம்னா பேர்ல்ஸ் வச்சிருக்காங்க. உங்களுக்கு கிட்ட பார்த்தாவே தெரியும் எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. அதோட செயின் பேட்டர்னுமே வந்து குட்டி குட்டி மாங்காய் மாலை மாதிரி வந்து வந்திருக்கு. இது ரொம்பவே யூனிக்கா இருக்கு இந்த பீஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ். எனக்கு எந்த காம்பினேஷனும் வேண்டாம், எனக்கு ஒயிட் ஸ்டோன் தான் வேணும்னா இது உங்களுக்கான பீஸ் தான். ஸோ ரொம்பவே அழகா இருக்கு பாருங்க. கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஸோ அதோட கிளிட்டரிங்ஸ்லாம் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. கோல்ட்ல எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இதுலயுமே யூஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து பியோர் ஐம்பொன்னும் கூட. ஸோ வந்து இதை நீங்க நிறைய நாள் வச்சு வேர் பண்ணிக்கலாம். இதுல காம்பினேஷன் ஸ்டோன்ஸ் வந்து வந்திருக்கு. அதாவது ரூபி, எமரால்டு, ஒயிட் ஸ்டோன்ஸ் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இதுவுமே ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? ஸோ பாருங்க அதோட கிளிட்டரிங்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செயின் பேட்டர்னுமே உங்களுக்கு வந்து ரொம்பவே அழகா இருக்கும். இது வந்து நீங்க வந்து ரொம்ப நாள் ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் கூட நீங்க வந்து கரெக்டாக ப்ரிசர்வ் பண்ணி சூப்பராக போட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து தாராளமாக வச்சுக்கலாம். ஸோ நீங்க இந்த மாதிரி ஐம்பொன் திங்ஸ்லாம் வாங்கும்போது என்ன பண்ணணும்னா, இதை நீங்க யூஸ் பண்ணிட்டு அதை வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிட்டு கவர்ல வந்து போட்டு நீங்க ப்ரிசர்வ் பண்ணும்போது வந்து நீங்க நிறைய நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க வந்து ஒன்ஸ் ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு வந்துட்டு அப்படியே வந்து நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து வேஸ்ட் ஆயிடும். ஸோ வந்து இது வந்து ஒரு டிப்பும் கூட. இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் வந்து வெறும் செயின் பேட்டர்ன். இது வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நம்ம பால்ஸ் வச்சு ஏடி ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பால்ல ஒரு காம்பினேஷன். ஸோ வந்து இது கொஞ்சம் ஃபேன்சியாகவும் இருக்கு, ப்ளஸ் ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு வந்து eight to nine hundred rupees வரைக்கும் வரும். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடும் வரப்போகுது. ஸோ இது ரொம்பவே அழகா இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கு. இது வந்து நம்ம அந்த அந்த செ அந்த பேட்டர்ன்லாம் வந்து பார்த்தோம்னா நம்ம சில்க் சாரீஸ்க்கு மே மேட்ச் பண்ணும்போது அழகா இருக்கும். இதெல்லாம் நம்ம ஃபேன்சி சாரீஸ் கூட மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம நைட்டு ரிசப்ஷன் போகிறோம், ஒரு ஃபேன்சி சாரீ கட்டிட்டு போகிறோம்னா இதை வந்து நம்ம பேரப் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ ஒரு ஃபியூஷன் மாதிரி இருக்கு. ஸோ ட்ரெண்டியாகவும் இருக்கு, ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கு. அதே போல் இந்த டாலர் வந்து ரொம்பவே ஒரு நீட் ஃபினிஷிங்ல இருக்கு. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ இது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஃபுல்லா வந்து ரூபி ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதும் வந்து நல்ல ஒரு பட்டை செயின் டைப்ல கீழே வந்து ஒரு பெண்டன்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்டான பேட்டர்ன். ஸோ இது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஒரு அழகான செயின்ல வந்து உங்களுக்கு சங்கு மாதிரி இந்த பெண்டன்ட் இருக்குது. ரொம்பவே யூனிக்கா இருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தனாலும் கீழே தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். செயினுமே வந்து நல்ல பட்டையா வருது, நல்லா இருக்குல்ல இது உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா செயின் வந்து ரொம்பவே கொஞ்சம் மெலிசா, எனக்கு ரொம்ப பெருசாலாம் போட பிடிக்காது, மெலிசா வேணும்னா மெலிசாவும் இருக்கு. இதுல இன்னொரு இது என்னன்னா நடுவுல இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. ஸோ செயின் மட்டும் வராம நடுவுலையுமே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாவே அந்த பால் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். So thank you for வாட்சிங். Have a nice day.